வணக்கம். மெலனின் அளவை குறைக்கும் ஆப்பிள். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிட்டால் உடலுக்கு மட்டுமின்றி சருமத்திற்கும் நல்லது. ஏனெனில் அதில் உள்ள டானின் மற்றும் பெக்டின் என்னும் பொருட்கள் உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கின்றன. மேலும் இதில் உள்ள நார்ச்சத்து குடலை சுத்தப்படுத்தி கழிவுகளை வெளியேற்றுவதால் உடலானது அழுக்கின்றி இருக்கும். அதேபோல் ஆப்பிளினை மசித்து அதில் சிறிது தேன் சேர்த்து அதனை முகத்திற்கு தடவி ஐந்து நிமிடம் ஊற வைத்து கழுவினால் இந்த கலவையில் இருக்கும் வைட்டமின் சி சருமத்தில் இருக்கும் மெலனின் அளவை குறைக்கிறது. எனவே மேலும் விவரங்களை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி.